பிறகு வந்து அடுத்த புல்லெடுப்பு எடுத்த அப்புறம் ஒருக்கா உரம் அடிப்போம். சாதுவை யூரியாண்டனா அமோனியாண்டன்னா அது போடுவோம். பிறகு வந்து அறுபது நாளுன்னா ஒரு ஒரு முறை காய விடுவோம். வெள்ளரை ஊர் வெங்காயம் இருக்குது, பெரிய வெள்ளரை. மற்ற நாற்றுக்காய் கொட்டைக்காய் நாற்றுக்கு தான் இரண்டு அது பிடுங்கி நடுறதை போட்டு இது காயாகத்தான் தாக்குறது. அது நாற்றா பிடுங்கி நடுறது, நெல் நாற்று நட்ட மாதிரி அது நடுகிறது. இது வந்து அறுபத்தஞ்சி எழுபது நாள் மட்டும் நிற்கும் கூடியது. நல்ல பவராக பூசை இதண்டா எழுபது நாள் மட்டும் வச்சுருக்கலாம்.
இல்லை இனி மழை காலத்தில் கொஞ்சம் பெருமாம். இது மன வெங்காயங்கள் வெங்காயம் கத்திரிக்காய் மிளகாய் என்ன நான் வீட்டிலே வீட்டு தோட்டம் செய்ய பார்த்துருப்போம். அந்த மழை காலம்ன்றபடியாக இந்த மரக்கன்றுகள் முளைக்காது வளமை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இனி இந்த க மழை காலம் இனி மழை காலம் தானே, இனி மழை காலம்ன்றபடியாக இந்த வெங்காய சீசன்கள் பெருசாக அழிஞ்சு போகும். அதாவது இனி முளைப்பு பெருசாக வராது. புயலை கண்டுக்கு தான் பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys. நான் நீங்கள் சேனலுக்கு புதுசாக மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் இணைவில் பகுதியில் தான் நான் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெங்காய தோட்டங்கள் இருக்குது. இந்த வெங்காய தோட்டங்களில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வெங்க இந்த பின்னிற மாலை நேரமானதால் பார்த்தீங்கன்னா நீர் நீர் தண்ணீர் விட்டு கொண்டிருக்கணும் கன்றுகளுக்கு. இப்போ நான் அவைகிட்ட போய் கதைக்க போகிறேன். அவளுக்கு நான் என்ன முதல் கேட்க விட இல்லை சொன்னேன். நான் தம்பி என்ன செய்றீங்கன்னா கேட்க நான் சொன்னேன், நான் நான் இப்படி ஒரு வீடியோ ஒன்று செய்கிறேன், இது உலகமெல்லாம் போகும், உங்களுக்கு சிலது பயன் கிடைச்சா கிடைக்கும் என்று சொல்ல அவை சொன்னாங்க எடுங்கோண்டு. இப்போ நான் இந்த வெங்காய தோட்டம் பெரிய நிலப்பரப்பில் தான் நான் பண்ணிக்கிறேன். பின்னுக்கு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் இந்த தண்ணியை விட்டு பின்னர் வேலைகள் செய்து கொண்டிருக்கணும். இப்போ நான் அவையோட போய் கதைக்க போகிறேன்னு சம்மந்தமாக தான் வீடியோ இருக்க போகுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. என்னண்டா ஐயா இது இப்போ இது எத்தனை இது எப்போ அறுவடை செய்தப்போ நீ விதைப்பிய?
இது வந்து இப்போ நட்டு இருபத்தஞ்சி நாள்.
ஆ
இது வந்து இப்போ இருபது நாளையில் புல்லெடுப்போம்.
ஆ
புல்லெடுத்து அப்புறம் யூரியா போட்டு யூரியா உரம் பாவிப்போம். யூரியா உரம் பாவிப்போம் இருபது நாள் எடுத்து. சரியோ. பிறகு நாற்பது நாளையில் அடுத்த புல் எடுத்து எடுப்போம். பிறகு வந்து அடுத்த புல் எடுப்பு எடுத்த அப்புறம் ஒருக்கா உரம் அடிப்போம். சாதுவை யூரியாண்டனா அமோனியாண்டன்னா அது போடுவோம். பிறகு வந்து அறுபது நாளுன்னா ஒரு ஒரு முறை காய விடுவோம். காய விட்டுட்டு தான் அறுவடை செய்வோம்.
ஐயா நீங்கள் எப்போ இப்போ எத்தனை வருஷமாக செய்து கொண்டு வரீங்க இந்த வெங்காயத்தோட்டம்?
நாங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக செய்து கொண்டு வரோம்.
வெளி பிள்ளைகள் வெளிநாடு என்ன செய்யும்?
பிள்ளைகள் வெளியில் ஒரு நாட்டில் நிற்கணும்.
ஐயாக்கு வெளிநாட்டு போகும் மேடம் இந்த தோட்டமே
போவோம் தோட்டத்தோட எங்களுக்கு அங்கே போச்சு விருப்பம்.
இதால் வருமானம் எப்படி ஐயா கிடைக்கும்?
சில வேளையில் கிடைக்கும், சில வேளையில் முதலும் இல்லாமலும் போகும், சில வேளையில் முதலும் பிடிக்கலாம்.
அட
சரி, கவனமாக கட்டி
அப்போ ஒன்றா இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஐயா பற்றி நாங்கள் கொஞ்சம் கதைச்சு நாங்கள் கதைச்சு கொண்டு இருக்க இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக அவ்வளோ வெங்காய கண்டு தான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க. இந்த ஐயா இவ்வளவு சும்மா இதாக செய்து கொண்டிருக்கிறாருன்ட்டு இங்கே இவ்வளவுமே வெங்காய கண்டு தான் அப்படியே இந்த இந்த பார்த்தீங்கன்னா இந்த வெங்காய கண்டுகள் இந்த பின்னிற மாலை நேரமானதால் தண்ணி விட்டு கொண்டு இருக்குது. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெரிய பம்பை வெங்காயம் சொல்கிறார். இங்கே பாருங்க, அப்படியே பெரிய ஒரு நிலப்பரப்பில் பெரிய ஒரு தோட்டம் உண்டு. அப்படியே வெங்காயம் ரெண்டு பேரும் இதை பராமரித்து கொண்டு போய் நீண்ட நாட்களாக. இந்த விவசாயம் என்பது ஒரு உடற்பயிற்சியாக எக்ஸசைஸாகவும் இருக்கும், அல்லது எவ்வளோ ஒரு பயன் தரக்கூடிய ஒன்று தான் விவசாயம் என்று சொல்லிக்கொள்ளலாம். விவசாயம் ஆனால் உண்மையாக பல பாதிப்புகளும் இருக்குது, பல நன்மைகளும் இருக்குது, பல துன்பங்களையும் நாங்கள் அனுபவிக்கணும். விவசாயத்தில் பல நன்மைகளையும் அனுபவிக்கலாம். இப்போ நல்லா காற்று வீசுது டைம். இது பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு ஏக்கர் நிலப்பகுதியில் ஒரு பெரிய ஒரு தோட்டம் வச்சு பராமரித்து கொண்டு வராங்க. இதே வெங்காய தோட்டம், இன்னும் ஒரு கொயில தோட்டம் ஒன்று இருக்குது. அதை வீடியோ எடுக்க விட்டால் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அதை ஷேர் பண்ணி கொள்ளுகிறேன்.
அனுப்புவோம். இங்கே வந்து வியாபாரி மாதிரி வந்து கட்டுவினோம். நோக்கத்துக்கு விலை சரி வந்தால் கொடுப்போம். அப்படி இரண்டால் மழை இல்லா சீசன் என்றால் கட்டி வச்சு பிறகு விலை கூடின நேரம் இப்படியே வியாபாரிமாருக்கு கொடுத்தாரு. அவங்கள அறுத்து குழம்புக்கு அனுப்புவாங்க, இல்லாட்டி புத்திர தாழ்வாக்காரருக்கு அனுப்புவாங்க.
இதை நீங்கள் முளைச்சு
ஓ,
இதை நீ
இது ஒரு வடமம் கட்டும்.
இது முளைச்சு என்ன இதை என்ன பதம் பார்த்து எடுக்கிறது?
இது வந்து ஓ இது எங்கட நாற்றுக்காயே கட்டி வச்சு தான் பிறகு திரும்ப நாற்பத்தஞ்சு நாளையில் நட்டு நாங்கள் நட்டுத்தான் பிறகு இப்போ திரும்ப நாட்டி கிடக்கு.
ஆ
எண்பது நாள் மட்டுமே நிற்க முடியும்.
எண்பது நாள் மட்டும் நிற்குமோ ஐயா?
இது எண்பது நாளைக்கு நிற்கும்.
இந்த வெங்காயம் இது சின்ன வெங்காயம் பெரிய
எழு
இது பெரியவங்க, பெரிய
வெங்காயம்?
வேதாளங்க
வல்லர் வல்லர்
பெரிய பம்பு பம்பை வெங்காயம்.
வெள்ளரை, பெரிய வெள்ளரை.
பெரிய வல்லர்.
ஊர் வெங்காயம் இருக்குது, பெரிய வெள்ளரை. மற்ற நாற்றுக்காய் கொட்டக்காய் நாற்றுக்கு தான் இதாண்ட அது பிடுங்கி நடுறதை போட்டு இது காயாத்தான் தாக்குறது.
ஆ ஆ
அது நாற்றா பிடுங்கி நடுறது, நெல் நாற்று நட்ட மாதிரி அது நடுகிறது.
ஆ ஆ
இது வந்து அறுபத்தஞ்சு எழுபது நாள் மட்டும் நிற்கும் கூடியது.
அப்படியா?
நல்ல பவராக பூசை இதாண்டால் எழுபது நாள் மட்டும் வச்சுருக்கலாம்.
ஆ அழு அழுகாது உண்டு.
அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு தான் நடவல் பிடிக்க பார்க்கும். தண்டு பிறகு பழுத்துடும்.
அதுக்கேற்ற உரங்கள் பாவிக்கிற குறைவு.
அப்படியா? நான் உரம் உரம் பாவிக்கிறேன்.
உரம் அதிகம் பாவி யூரியா போட்டால் ஒரு ஆயிரம் கண்டுக்கு ரெண்டு ஒரு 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 பதினஞ்சு கிலோ தான் போடுவோம்.
உரம் புல்லெடுத்தா தான்.
ரெண்டு பேரும் நாலு பேரை மற்றபடி
ஆ மருந்துகள் அடிக்கிறேன் ஐயா, மருந்துகள் உண்டு.
மருந்துகள் இந்த போகும் காற்று அடிச்சு கொண்டு சோளம் பேசி கொண்டா அது தேவை.
ஆ
பங்கஸ் எதனா பிடிச்சதான் அடிக்கணும், இது ஒன்றும் வராது.
அது சரி.
இது புதுங்க எங்கட காயத்தான் திருப்பி நட்டு முதல் நட்டு பேருந்து நட்டு தரும் திருப்பி நட்டு.
ஓ
ஆ
அதுதான்
ஓ வரேன்.
எத்தனை வருஷமா செய்து வாரீங்க ஐயா?
நாங்களும் இப்போ பத்து பதினஞ்சு வரைக்கும் நடுகிறது தான். அங்கே
ஆ
புகையில நடுவோம். பிறகு அதை முடிஞ்சால் வெங்காயம் தான்.
வெங்காய தோட்டம் மட்டும் வேறு பொயில எங்கே இருக்கு?
புகையில இப்போ கார்த்திகை மாதம் தான் நடுகிறது.
அது ஒரு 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 சீசன் தானே வந்து சும்மா சும்மா மட்டும் முளைக்காது.
அது சீசனுக்கு தான் நடுகிறது. மற்ற மற்றபடி வராது.
இவ்வளவும் கூட இதுதான் ஐயா, இவ்வளோ
ஓ ஓ
வெங்காயமும் புகையிலையும்
புகையிலையும் தான்.
இதால் வருமானம் கிடைக்குமா ஐயா?
ஓ புகையிலும் இப்படித்தான் சில வரியம் புயலம் வந்த மண்டால்.
இல்லாமல்
அப்போ ஓம் ஐயா சொன்ன போல மழை இனி மழை சீசனா வந்தா
ஓ மழை சீசன் தான் புயலை கண்டு வர கூடின வெள்ளம் போட்டால் கொஞ்சம்.
இனி இந்த மழை கண்டங்களுக்கு இந்த மழை காலத்துக்கு இந்த இப்படியான கண்டுகள் இனி பெருசாக முளைக்காது நினைக்கிறேன்.
ஓ அப்போ தான் உள்ள சிக்கல். மழை பெய்து ஒன்று என்றால் நித்த மழை என்றால் புயலை கண்டு சில உடையில தூங்கவும் பார்க்கும், பெய்யவும் பார்க்கும், நோயும் பிடிக்கும் சில வரியத்தில்.
ஆ வேலை ஐயா போய் கேங்க வருமானம் இப்படி மூணு மாதம் போல கேட்கலாம்.
விளைஞ்சா வருமானம் பாருங்க. நாலு வரப்புக்கு நாற்பது அந்த விளைஞ்சால் அது வரப்புக்கு பத்து பத்து வரப்புக்கு பத்து வீதம் விளைஞ்சா பத்து.
ஆ
இப்போ பத்து அந்த காட்டால் எண்பத்தஞ்சு தொண்ணூறு அந்த விளைஞ்சால் அது இப்போ பரவாயில்ல, மிச்சம் வரும்.
இதை நீங்கள் கொண்டு சந்தைக்கு கொடுத்து செய்யுது.
ஓ சந்தைப்படுத்துவோம். லூசாக கொடுத்தா சந்தையை கொண்டு போகணும், இல்லாட்டி குழம்புக்கு தான் அனுப்புகிறது.
ஆ ஆ சரி.
ஓ குழம்புக்கு அனுப்பினா எங்களுக்கு ரொட்ட காசு வரும் தானே. சில்லறைப்படுத்தினால் காசு சிரஞ்சு போகும்.
ஆ இதில் பார்த்தீங்கன்னா மக்களை இப்போ ஏகப்பட்ட ரெண்டு பேர் ரெண்டு பேரும் அந்த வெங்காய தோட்டத்தை பராமரித்து கொண்டிருக்கணும். பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வெங்காய தோட்டம் தான். ரெண்டு பேராக பராமரித்து கொண்டிருக்கிறோம். பத்து வருஷமாக செய்து கொண்டிருக்கணுமா. உங்களுக்கு தெரிய வேணும் என்னென்னா இந்த விவசாயிகள் உண்மையாக நாட்டுக்காக பெரும்பாடுபடுறவர்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயமும் என்னென்னா ஒரு ஒரு ம ஒரு ஒரு சீசனுக்கு தான் என்ன செய்யும் அதுகளும் பயன் தரும்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் அவர்கள் சொன்ன கருத்தின்படி பார்த்தோம்னா இந்த ஒரு ஒரு சீசன் இதில் பார்த்தீங்கன்னா பொய்யில் வெங்காயம் தான் இவர்கள் செய்கிறவர்களாம். அந்த வகையில் பொய்யில் இனி மழை காலத்தில் கொஞ்சம் பெருமாம். இது மன வெங்காயங்கள் வெங்காயம் கத்திரிக்காய் மிளகாய் என்ன வீட்டிலே வீட்டு தோட்டம் செய்ய பார்த்துருப்போம். அந்த மழை காலம் பண்ணுறபடியாக இந்த மரக்கன்றுகள் முளைக்காது வளமை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இனி இந்த க மழை காலம் இனி மழை காலம் தானே, இனி மழை காலம்ன்றபடியாக இந்த வெங்காய சீசன்கள் பெருசாக அழிஞ்சு போகும். அதாவது இனி முளைப்பு பெருசாக வராது. புயலை கண்டுக்கு தான் பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் அவரோட பிள்ளைகளெல்லாம் வெளிநாடு. அந்த வகையில் இவர்களுக்கு இதே பழகி போட்டுது. பத்து வருஷமாக செய்து கொண்டேனுமாம். அந்த வகையில் இது சம்மந்தமாக தான் வீடியோ இருந்திருக்குது. அப்போ உங்களுக்கும் இப்படி விவசாயம், நீங்களும் விவசாயங்கள் செய்கிறீர்களா அல்லது விவசாய தோட்டம் இருக்கா, பயன்படுறீங்களா என்றால் எனக்கு இப்படி எனக்கு கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. இது சம்மந்தமான வேறு இடங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் வந்து வீடியோ எடுத்துக்கொள்கிறேன். இது சம்மந்தம் இது சம்மந்தமாக தான் வீடியோ இருக்கும் போது வீடியோ வீடியோ இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ரெண்டு பேரும் தான் ஆக்கள், நீங்களும் அவரும் தான்.
ஓ ஓ
மூணு வருஷமா எத்தனை வருஷமா?
அப்போ பத்து வருஷம் ஆச்சு.
பத்து வருஷம்.
ஓ.
சரி.